உலகம் முழுவதும் உள்ள Sun Life தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது நாட்டு மருத்துவம், நலம் தரும் மருத்துவம், எல்லோருக்கும் ஏற்ற பக்க விளைவுகள் இல்லாத பாதுகாப்பான பண செலவுகள் இல்லாத மருத்துவம். எளிய மருந்துகளை இந்த நிகழ்ச்சியிலே நாம் ஒவ்வொன்றாக பார்த்து பழகி பயன்பெற்று வருகின்றோம். இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். மாதருக்கு மாதா மாதம் வரக்கூடிய மாத விலக்கு முறை தவறி, த இர்ரெகுலர் மென்ஸ்ட்ருவேஷன் என்று ஆங்கிலத்திலே சொல்லுவார்கள். இப்படி முறை தவறி வருகின்ற பொழுது பல்வேறு நோய்களுக்கு அவர்கள் ஆளாகிறார்கள். அனிமியா என்கின்ற இரத்த சோகை ஒரு காரணமாக இருக்கலாம். கருப்பையினுடைய கோளாறுகள் ஒரு காரணமாக இருக்கலாம். லுகேரியா என்கின்ற வெள்ளைப்போக்கு அதிகமாக இருப்பதனாலேயும் இப்படி இருக்கலாம். த ஹார்மோனல் இன்பேலன்ஸ் என்று சொல்லக்கூடிய வகையிலே த எஸ்ட்ரோஜன் என்கின்ற பெண்களுக்கான ஹார்மோனுடைய குறைபாடு காரணமாகவும் இந்த இர்ரெகுலர் மென்ஸ்ட்ருவேஷன் இருக்கலாம். அதிலே குறிப்பாக அமினோரியா என்று சொல்வார்கள். அமினோரியா என்று சொல்லுகின்ற பொழுது குறைவான மாதவிலக்கு. ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண்டிலே 11 முறையிலே இருந்து 13 முறையாகிலும் இந்த மாதவிலக்கு ஆக வேண்டும். அதிகமாகவோ குறைவாகவோ ஆகும்போது அது பிரச்சனையாக நோயாக கருதப்பெறுகின்றது. அப்படி ஆகின்ற பொழுது மாதம் 3 நாட்களிலே ஒரு நாளாகிலும் 50 ml என்கின்ற அளவுக்கு குருதி வெளிப்பாடு இருக்க வேண்டும். அப்போதுதான் அது ஆரோக்கியமான பெண்மையை குறிப்பதாக விளங்குகிறது. இந்த அமினோரியா என்று சொல்லுகின்ற பொழுது 2-3 மாதங்களுக்கு ஒரு முறை மாதவிலக்கு ஆவது அல்லது 50 mlக்கு குறைவாக குருதி வெளிப்பாடு ஏற்படுவது, இப்படிப்பட்ட நிலையிலே அதை அமினோரியா என்று சொல்வார்கள். த இர்ரெகுலர் மென்ஸ்ட்ரேஷன் என்கின்ற நிலையிலே ஒரு பிடி எள் எடுத்து அதை வறுத்து அதனோடு போதிய வெல்லம் சேர்த்து இடித்து உருண்டைகளாக வைத்து கொண்டு அன்றாடம் காலையிலே ஓரிரு உருண்டைகள் எள்ளும் வெல்லமும் கலந்த இந்த உருண்டைகளை சாப்பிட்டு வருகின்ற பொழுது இந்த மாத விலக்கு என்பது தூண்டப்பெறும். மாத விலக்கு தொடங்கிய நிலையிலே இந்த எள்ளும் வெல்லமும் சாப்பிடுவதை நிறுத்திவிட்டு 25 நாட்களுக்கு பிறகு மீண்டும் இந்த எள் வெல்லம் சாப்பிடுவதனாலே அடுத்த மாதமும் இந்த மாத விலக்கு தூண்டப்பெறும். இப்படி சில மாதங்கள் பயிற்சி தருவதனாலே கருப்பை சரியான வகையிலே பணி செய்து மாத விலக்கை முறைப்படுத்தி நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தரும் என்பதிலே ஐயமில்லை. அது மட்டும் அல்லாமல் இந்த எள்ளும் வெல்லமும் பெண்களுக்கு பலத்தை தரக்கூடியதாக, இடுப்புக்கு வலியை குறைக்கக்கூடியதாக விளங்கும் என்பதையும் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, சில நோய்கள் எந்த வகையிலேயும் எப்படி வந்தது என்ற காரணம் அறியாமல் வந்து நம்மை தொல்லை தருவதாக விளங்குகிறது. இதை ஒவ்வாமை என்று தமிழிலே சொல்லுவது வழக்கம். ஆங்கிலத்திலே அலர்ஜி என்று சொல்லுவது வழக்கம். இந்த அலர்ஜி என்று சொல்லுகின்ற பொழுது எதனால் வந்தது, வந்த வழி தெரியவில்லை, போகும் வழி புரியவில்லை என்று நாம் சொல்லலாம். இது சளி, இருமல் போன்ற மூக்கு ஒழுக்கு போன்ற தொல்லைகளை தரலாம், சுவாச பாதையிலே பிரச்சனைகளை தரலாம், தோலிலே அரிப்பு, கொப்புளங்கள் போன்ற பிரச்சனைகளை தரலாம், வயிற்று போக்கை தரலாம். இப்படி பல்வேறு நோய்களை தரக்கூடிய ஒன்றாக, இனம் புரியாத நோயாக இந்த அலர்ஜி என்கின்ற ஒவ்வாமை விளங்குவதனாலே இதற்கு நவீன மருத்துவர்கள் ஆன்டி ஹிஸ்டமின் என்று சொல்லக்கூடிய மருந்துகளை தருவார்கள். ஸ்டெராய்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய மருந்துகளை தந்து, ஆன்டிபயாட்டிக்ஸ் என்று சொல்லக்கூடிய நோய் நீக்கிகளோடு இவற்றை தந்து நோயை கட்டுப்படுத்த முயற்சிப்பார்கள். நம் இல்லத்திலே இருக்கின்ற பூண்டு ஒரு அற்புதமான ஒவ்வாமைக்கு மருந்தாகி பயன் தருகிறது என்பதை நம் மனதில் வைத்துக் கொள்ளுதல் வேண்டும். எந்த வகையிலே தோல் நோயாக இருந்தாலும் சரி, சளி, இருமல், மூக்கொழுக்கு, தொண்டைக்கட்டு, தொண்டை கம்மல், சுவாச பாதையிலே இருக்கின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அன்றாடம் 3 பல் பூண்டு பச்சையாக எடுத்து மென்று தின்றுவிட்டு சிறிது சுடுநீர் பருகுவதனாலே ஒரு சில நாட்களிலே இந்த அலர்ஜி என்கின்ற தொற்றிலே இருந்து நமக்கு விடுதலை ஏற்படும், ஆரோக்கியம் நிலை பெறும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். சிறு பசறை, போர்டுலேக்கா குவாட்ரிஃபோலியா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, சன்ன பப்பு என்று தெலுங்கு பாஷையிலே சொல்லப்பெறுவது சிறு பசறை. மிகச்சிறிய இலைகளை உடையது. ஒவ்வொரு கொத்திலேயும் 4 இலைகளை உடையது. அதனாலே குவாட்ரிஃபோலியா என்ற பெயரை சொல்லியிருக்கிறார்கள். இந்த பசறையை பற்றி தேரையர் கரிசல் என்கின்ற மருத்துவ நூலிலே சொல்லுகின்ற பொழுது, நீர் கடுப்பு, நீர் அடைப்பு, நீங்காத மேகம் இம்மூன்றும் ஊர்க்கடுத்து வாராமல் கட்டும் காண் என்று சொல்லியிருக்கிறார்கள். நீர் கடுப்பு அதாவது சிறுநீர் போகின்ற பொழுது எரிச்சலோடு போதல், வலியோடு போதல், விட்டு விட்டு போதல், இப்படிப்பட்ட நிலையை போக்கக்கூடிய ஒன்றாக ஒரு டையூரிட்டிக் என்கின்ற மருத்துவ குணத்தை இது பெற்றிருக்கிறது. நீர்க்கடுப்பு, நீர் அடைப்பு என்று சொல்லுகின்ற பொழுது சரியான வகையிலே சிறுநீர் வெளியேறாத நிலை, அந்த சிறுநீர் உடலிலே தேங்கி வீக்கத்தை எடிமா என்கின்ற நிலையை தருகின்ற ஒரு நோய். இப்படிப்பட்ட நிலையிலே இந்த சிறு பசறை ஒரு அற்புதமான மருந்தாகி உடலை வீங்கச் செய்கின்ற நீரை வெளித்தள்ளக்கூடிய ஒன்றாக விளங்குகிறது. அதோடு கூட தொல்லை தருகின்ற மேகங்கள், மேக ஒழுக்கு என்று சொல்லுவார்கள். மேக ஒழுக்கு என்று சொல்லுகின்ற பொழுது ஆண்களுக்கு ஏற்படுகின்ற கொனேரியா என்கின்ற பால் வினையினாலே ஏற்படுகின்ற வெள்ளை ஒழுக்கு, பெண்களுக்கு ஏற்படுகின்ற கேண்டிடா அல்பிகன்ஸ் என்கின்ற கிருமியினுடைய ஆதிக்கத்தினாலே வருகின்ற லுகேரியா என்கின்ற வெள்ளை ஒழுக்கு, அதோடு கூட நீரிழிவு என்கின்ற மது மேகம், சர்க்கரை சிறுநீரிலே கலந்து வெளியேறுகின்ற ஒழுக்கு, இப்படி நீங்காத மேகத்தை இந்த ஊரை விட்டே வெளித்தள்ளுகின்ற ஒரு அற்புதமான மருந்து என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த கீரை இருக்கின்ற ஊரிலே இந்த நோய்களெல்லாம் வாராது, நீர்க்கட்டு வாராது, நீர் அடைப்பு வாராது, மேக நோய்கள் வாராது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதனாலே இந்த கீரையை அடிக்கடி நாம் பயன்படுத்துவதனாலே பல்வேறு நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தரும். இதை எப்படி மருந்தாக்குவது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சிறுபசலை கீரையோட மருத்துவ பண்புகள் என்ன, சிறுபசலை கீரையை பயன்படுத்தி எளிமையான மருந்துகள் எப்படி தயார் பண்றதுன்னு பார்க்கலாம். முதல்ல நாம சிறுபசலை கீரையை பயன்படுத்தி அக்கி கொப்பளங்கள், அம்மை கொப்பளங்கள், வியர்க்கூருக்கான ஒரு மேல் பூச்சி மருந்து தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள் சிறுபசலை கீரை, கஸ்தூரி மஞ்சள் பொடி, வெண்ணெய். இந்த சிறுபசலை கீரை நீர்ப்பாங்கான இடங்கள்ல அதிகமா கிடைக்கும். இது கிராமப்புறங்கள்ல கிடைக்கும், நகர்ப்புறங்கள்ல அவ்வளவா கிடைக்காது. இது சீசன்ல மழை காலத்துல ஆடி மாசம், ஆனி மாசம், ஆவணி மாசம்லாம் இது நல்லாவே கிடைக்கும். அந்த சமயத்துல நம்ம வாங்கி பயன்படுத்தினோம்னா நல்ல நன்மைகள் கிடைக்கும் நமக்கு. இந்த சிறுபசலை கீரையில அதிகப்படியான விட்டமின் ஏ சத்து இருக்கு. அதே போல இது உடலுக்கு குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு மருந்தா இருக்கிறதுனால உஷ்ணம் சம்பந்தமான நோய்கள் எதுவா இருந்தாலும் சிறுபசலை கீரையை நம்ம உணவா பயன்படுத்திட்டு வரும் பொழுது அந்த நோய்கள் சீக்கிரமா குணமாகும். இப்ப நம்ம சிறுபசலை கீரை கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
இதோட கஸ்தூரி மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமா நீர் விட்டுக்கலாம். இதுல ஏற்கனவே நீர் சத்து அதிகமா இருக்கிறதுனால நிறைய நீர் விடாம கொஞ்சமா விட்டுக்கலாம். இதுலயே நம்ம வெண்ணையும் சேர்த்துடலாம். இந்த சிறுபசறை கீரையை நல்லா வெண்ணெய் போல அரைச்சிடணும். இதுல நம்ம சிறுபசறை கீரை, வெண்ணெய் மற்றும் கஸ்தூரி மஞ்சள் இவை மூன்றும் சேர்த்திருக்கோம். அதிக கொழகொழப்பு தன்மை இருக்கக்கூடிய ஒரு கீரை இது. பருப்பு கீரைக்கு இருக்கக்கூடிய பண்புகள் எல்லாமே இதுக்கு இருக்கு. பருப்பு கீரையை விட அதிக குளிர்ச்சி தரக்கூடிய கீரை. விழுத நம்ம எடுத்து அக்கி புண்களுக்கு மேல அப்ளை பண்ணிட்டு வரும்பொழுது அந்த வைரல் இன்ஃபெக்ஷனால வரக்கூடிய புண்கள் பரவாம தடுக்கப்படும். அதனால உண்டாகக்கூடிய தோல் எரிச்சல், அக்கி புண்கள் வரும்பொழுது நமக்கு தோல்ல அதிகப்படியான எரிச்சலும் நரம்புகள்ல அதிகப்படியான வலியும் இருக்கும், அதுவும் கம்மியாகும். அக்கி புண்கள் உண்டாகும் பொழுது நம்ம மேல் பூச்சா இதை பயன்படுத்துறது மாதிரியே உள்ளுக்கு நம்ம இந்த சிறுபசறை கீரையை பாசிப்பருப்போட சேர்த்து கடையெல்லாம் தயார் பண்ணி அதை நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா ஒரு 3 நாட்கள் சாப்பிட்டாலே அக்கி புண்களோட வீரியம் வந்து கம்மியாகும். அதே போல அது பரவுவதும் குறையும். இந்த சிறுபசறை கீரையை நம்ம வெள்ளைப்படுதலுக்கான மருந்தாகவும் பயன்படுத்தலாம். சிறுநீர் தாரை எரிச்சல் போன்ற பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த பசறை கீரையை எடுத்து நம்ம நீர்ல கொதிக்க வச்சு குடிச்சிட்டு வரும் பொழுது அதிகப்படியான உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய சிறுநீர் சுருக்கு சரியாகும். சிறுநீர் தடைப்பட்டு வருதல் போன்ற பிரச்சனைகளுக்கும் இதை நம்ம மருந்தா பயன்படுத்தலாம். நம்ம இதை ஒரு மாய்ஸ்சரைசிங் ஏஜென்ட்டாகவும் தோலுக்கு பயன்படுத்தலாம். இந்த சிறுபசறை கீரையை எடுத்து நம்ம சோற்று கத்தாழையோட சேர்த்து அரைச்சி ஒரு ஜெல் மாதிரி பச்சை கலர்ல ஒரு ஜெல் வரும். அந்த ஜெல்லை நம்ம தோல்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு 10 நிமிடம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு வந்தோம்னா நமக்கு தோல்ல ஏற்படக்கூடிய அதிகப்படியான வறட்சி கம்மியாகும். மேல அப்ளை பண்றது மாதிரியே நம்ம உள்ளுக்கும் சோத்து கத்தாழையும் சாப்பிடலாம். அதே மாதிரி சிறுபசறை கீரையும் உணவா பயன்படுத்திட்டு வரும்பொழுது ஸ்கின்ல ஏற்படக்கூடிய இந்த ட்ரைனஸ் குறைய ஆரம்பிக்கும். சிறுபசறை கீரையோட நம்ம செம்பருத்தி பூ இதழ்களை சேர்த்து அரைச்சி தலைக்கு குளிச்சுட்டு வரும்பொழுது நமக்கு டேண்ட்ரஃப் சரியாகும். அதே போல அதிகப்படியான உஷ்ணத்தினால ஏற்படக்கூடிய முடி உதிர்வு கண்ட்ரோல் ஆகும்.
அன்பான நேயர்களே, போர்ட்டுலேக்கா கோட்டிஃபோலியா என்று சொல்லுகின்ற சிறு பசலை அல்லது சிறு பசறை கீரையை நாம் உண்ணுகின்ற பொழுது டயூரிட்டிக், ஸ்டொமாச்சிக் என்கின்ற மருத்துவ குணங்களை அது நமக்கு தருகிறது என்று நாம் பார்த்தோம். நீரடைப்பு, நீர்க்கடுப்பு இவற்றை போக்குகிறது, மேகத்தை நீக்குகின்ற ஒன்றாக விளங்குகிறது. இதனோடு குர்குமா அரோமேட்டிகா என்று சொல்லக்கூடிய கஸ்தூரி மஞ்சள் சேர்த்து கூட வெண்ணெய் சேர்த்து இங்கே ஒரு விழுதாக நாம் வைத்திருக்கின்றோம். இந்த விழுதை மேற்புறமாக பூசி வருகின்ற நிலையிலே இது ஒரு anti bacterial, anti fungal, anti microbial என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்று தோல் நோய்களை துடைக்க வல்லதாக விளங்குகிறது. அரிப்பு, தடிப்பு, நமைச்சல் இவற்றையெல்லாம் போக்குவதாக விளங்குகிறது. தலைக்கு தடவி குளிப்பதனாலே பொடுகு போன்ற நோய்களிலே இருந்து நமக்கு விடுதலை தருகிறது. உடலுக்கு குளிர்ச்சியை தருகிறது. மேலுக்கு பயன்படுத்துகின்ற பொழுது அழகை நமக்கு அளிக்கின்ற ஒன்றாக சிறு பசறை, நற்பசறை என்று கூட இதை சொல்லுவார்கள். இது நமக்கு ஒரு அற்புதமான உணவு மருந்தாகிறது என்பதை மறத்தலாகாது. அன்பான நேயர்களே, சிறு பசறை எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.